நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருந்துகிட்டே தாயகத்துல இருக்கிற உங்க பெற்றோர்கள், குழந்தைகள், மனைவி, நண்பர்கள், உறவினர்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள் போன்ற நாட்களுக்கு வாழ்த்துக்களை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டோட சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எந்த டேட்ல சர்ப்ரைஸ் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. அந்த டேட்டுக்கு ஜஸ்ட் ஃபோர் டேஸ் பிஃபோராவே இந்த number nine three four two seven five two nine three four அல்லது eight four three double eight three double seven zero seven என்ற எண்களுக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் மூலமா ப்ரீ புக்கிங் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய அன்பை அசத்தலான முறையில இஎம்எஸ் கிஃப்டுடன் வெளிப்படுத்துங்க.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்திய பாஸ்போர்ட்டில் வந்து வரக்கூடிய ஐந்து மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம் என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் அப்புறம் எடுக்கக்கூடிய பாஸ்போர்ட் எடுக்கக்கூடியவங்க அவங்க பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அவங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்தினுடைய இதுக்காக வேண்டி பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபருக்கு அப்புறம் உள்ளவங்க. இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட்டில் வந்து பேரண்ட்ஸுடைய நேம் வந்து இனிமே வராது. ஏன் அப்படின்னா சிங்கிள் பேரண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்கனால சிங்கிள் பேரண்ட்ஸுன்ற வகையில் அவங்களோட இதை வந்து ப்ரைவசியை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அந்த இனிமேல் பேரண்ட்ஸுடைய நேம் அப்படின்றது அதில் வராது. அதில் குறிப்பாக சிங்கிள் பேரண்ட்ஸுன்றது வந்து கண்டிப்பாக வராது அப்படின்ற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர போகிறாங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அட்ரஸுமே பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ்லாம் வரும் பார்த்தீங்களா. ஸோ இனிமேல் அந்த பாஸ்போர்ட்டுமே அட்ரஸ் ப்ரூஃபுக்காக எதுவும் கொடுக்க முடியாது. ஏன்னா அட்ரஸை வந்து ஹைட் பண்ணிடுவாங்க. அது பார்கோடாவோ அல்லது கியூஆர் கோடுன்ற மாதிரியான வகையில் எந்த ஒரு இதில் ஹைட் பண்ணி வரும். அதை சிஸ்டத்தில் நம்ம ஸ்கேன் பண்ணும்போது நம்ம டீட்டெயில்ஸ்லாம் தெரிகிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர போகிறாங்க, ஒரு ப்ரைவசியான பாதுகாப்புக்காக வேண்டிதான். அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்போர்ட்டில் வந்து கலர் கோடு சிஸ்டம், அதாவது மூணு விதமான பாஸ்போர்ட் இருக்குது. சிகப்பு, வெள்ளை, ஊதா அப்படின்ற மாதிரி. சிகப்பு அப்படின்றது டிப்ளமேட்டிக்காக இருக்காங்கல்ல அவங்க யூஸ் பண்ணக்கூடியது. ஒயிட் பாஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம வந்து அஃபீஷியலாக இருக்காங்கல்ல, அரசியல் அந்த சம்மந்தப்பட்ட அஃபீஷியலாக இருக்கக்கூடியவங்களுக்காக. அடுத்து ப்ளூ அப்படின்றது ஆர்டினரியாக இருக்கக்கூடிய எல்லா சிட்டிசன்ஸுக்காக, உங்களுக்கு எனக்கும் அந்த மாதிரி வந்து பாஸ்போர்ட். அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிஎஸ்கேன்னு சொல்லக்கூடிய பாஸ்போர்ட் சேவா கேந்திரா, அந்த பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய சேவை மையங்கள் இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டாக இருக்குது. இது வந்து இன்னும் அதிகப்படுத்தி விரிவுபடுத்தி அறநூறு சென்டர்களை வந்து திறக்க போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் பாஸ்போர்ட் சம்பந்தமா இந்திய பாஸ்போர்ட்ல வந்து ஐந்து விதமான பெரும் மாற்றங்களை கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த வீடியோவை உங்க நண்பர்களோட உறவினரோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.